கல்லூரி வளாகத்தில் இருக்கக்கூடிய பூத்துல எட்நூத்தி முப்பது பூ ஓட்டுகள் வந்து ஒரே பூத்துல நீக்கப்பட்டிருக்கு. இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளோடு பேசும்போது இதையெல்லாம் வந்து இருபத்தி ரெண்டுலயே நாங்க வந்து நோட்டீஸ் கொடுத்து நீக்கியிருக்கோங்கிறாங்க. முழுமையாக அது பொய். ஏன்னா எல்லாரும் அந்த வீட்டுல சொந்த வீடுகள்ல இருக்கிறவங்க, இருபது வருஷம் இருக்கிறவங்க, இந்த மாதிரி வீடுகள்ல கணவனுக்கு இருக்கு மனைவிக்கு இல்ல, குழந்தைங்களுக்கு இருக்கு அப்பாக்கு இல்ல, இல்லைன்னு சொன்னா பெற்றோர்களுக்கு இருக்கு குழந்தைகளுக்கு இல்ல, இந்த மாதிரி திட்டமிட்ட ரீதியில் குறிப்பாக வட இந்தியர்கள் இருக்கின்ற பகுதியில, குறிப்பாக பிராமண சமுதாய மக்கள் அதிகமா இருக்கின்ற பகுதியில இந்த மாதிரி திட்டமிட்ட ரீதியில் அவர்களுடைய வாக்குகளை வந்து நிராகரிச்சிருக்காங்க, இல்லைன்னா எடுத்திருக்காங்க. அதனால் இந்த பகுதியில எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரியான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த இடத்துல மறுவாக்கு பதிவுக்காக எங்களுடைய சீஃப் ஏஜென்ட் வந்து இப்போதைக்கு ரிட்டர்னிங் ஆபீசரை பார்த்து மனு கொடுத்து இந்த இடத்துல மறுவாக்கு பதிவு செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதை உடனடியே இப்ப அந்த டீடைல்ஸோட பொறுப்பாளர்கள் எல்லாம் அங்க இருக்காங்க. அவங்க யார் யாரெல்லாம் விட்டு போயிருக்கோ அவங்க அத்தனை பேர்த்தோட ஓட்டர் ஐடி நம்பர்ஸோட போய் ஆர்ஓ பார்க்க போறாங்க. இப்போ
சுமார் எவ்வளோ பேர்த்துக்கு?
எட்நூத்தி முப்பது பேர் இந்த ஒரு பூத்துல மட்டும் இல்லைங்க, இது இல்லாம மத்த நிறைய பூத்துகள்ல கூட இதே மாதிரி.
ஒரே பூத்துல மட்டுமே இல்லாம.
நாரல் நாரல் ஸ்கூல்ல இருநூத்தி ஐம்பதா பாருங்க. கோயம்புத்தூர் முழுக்க இந்த மாதிரி சிக்கல்.
டூ ஃபார்ட்டி சிக்ஸ்ல நானூறு இல்ல, டூ ஃபார்ட்டி சிக்ஸ்ல நானூறு இல்ல.
நானூறு இருநூறுன்னு நூத்துக்கணக்கான ஓட்டுகளை வந்து திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு போகணும் தெரிஞ்சது எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. இங்க நிக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா யாரோட ஓட்டு இல்லைன்னு பார்த்தா டெபினட்டா அவங்க பிஜேபிக்கு தான் போட்டிருப்பாங்க, இல்ல போடுவாங்க அப்படின்னு இருக்கிறவங்களோட ஓட்டுகளை தான் திட்டமிட்டு எடுத்திருக்காங்க.